ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று உருவாகக்கூடிய சூரிய கிரகணமானது என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் சிம்ம ராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு டைமுமே ஏற்படக்கூடிய கிரகணங்களாக இருக்கட்டும், கிரக அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு நிலையில வந்து இருக்கோம். ஸோ ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்காதா, நம்மளுடைய வாழ்க்கையில் வளமான ஒரு நிலை உருவாகாதா அப்படின்ற எதிர்பார்ப்புகளோடையும் ஏக்கங்களோடையும் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் என்ன விஷயங்களெல்லாம் அடைய போகிறீங்க, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ஆன்மீக தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தலைமைத்துவம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். எந்த இடத்துக்கு போனாலுமே இவங்களை தேடி தானாக அந்த பொறுப்பானது வந்துடும். யார் என்ன செய்தாலுமே கூட சிம்மராசி நேயர்கள் செய்கிற மாதிரி வந்து இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக முன்கோபப்படுவாங்களே தவிர அந்த கோபத்திற்கும் சரியான ஒரு காரணம் இருக்குங்க. ஒருவேளை அந்த கோபம் அந்த இடத்துக்கு தேவையில்லாதது, தவறானது அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கும் வந்து தயங்கவே மாட்டாங்க. இதில் சிம்மராசி நேயர்களை நண்பர்களாக வச்சிருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ஒருவேளை சிம்மராசிக்காரங்க நண்பர்களாக இருக்காங்க, உறவினர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எப்போதுமே நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்கோங்க. அவங்களுடைய நட்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்களுடைய உதவி உங்களுக்கு வந்து இருக்கும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்னொரு இயல்பான ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது சிம்மராசி இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவங்கள்ட்ட உங்களுடைய நட்பானது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு தான் சந்திர கிரகணமானது நடந்து முடிஞ்சுது. அதை தொடர்ந்து அதே மாதத்தில் மற்றும் ஒரு கிரகணம், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்னைக்கு சூரிய கிரகணமானது ஏற்பட இருக்கு. இந்த கிரகணங்களானது நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணிட்டு இருக்கு. அதில் சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்களை வந்து உண்டு பண்ண போகுதுங்க. இவ்வளவு நாளாக உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியிலே வந்து இருந்தார். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான அமைப்பு வந்து கொடுத்துட்டு இருந்தது.
நம்பிக்கையை வந்து அதிகரிச்சிருக்கும். நம்மளால் முடியும், எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்கும். எளிமையாக உங்களால் எல்லா விஷயத்தையும் வந்து சமாளிச்சிருக்க முடியும். அந்த அளவுக்கு உத்வேகம் வந்து கிடைச்சிருக்கும். எல்லா இடங்களிலையும் நீங்கள் ராஜா மாதிரி தான் வந்து இருந்திருப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்கணத்திலே புதன், கேது, சூரியன் இந்த கிரகங்கள்லாம் இருந்ததுனால பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையவே கிடையாதுங்க. ஸோ எந்த ஒரு கிரகங்களுடைய பாதிப்புமே இல்லாததுனால கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியத்துலேயுமே பிரச்சனைகளை வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ எல்லாமே வந்து நல்லா போய்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் இப்போ ஒரு கிரகணமானது ஏற்பட போகுது. இந்த கிரகணம் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா சூரியன் வந்து இடம் மாறிடுவார், உங்கள் ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு வந்து பயிற்சியாகக்கூடிய இந்த ஒரு நிலையில இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்கணத்தில் வந்து இணையிறாங்க. அதனால் சனி பகவானுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ சிம்மராசிக்காரங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம்தான். எந்த ஆட்களோட நீங்கள் பேசக்கூடாதோ அவங்கக்கிட்டேயே போய் பேசுகிற மாதிரியான நிலைமைகள் எல்லாம் உருவாகும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அதுலேயும் குறிப்பாக சிம்மராசியுடைய ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தவறான ஒரு உறவுகள் எல்லாம் உருவாகும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சிம்மராசியுடைய பெண்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போதுமே எந்த ஒரு டைம்லேயுமே யாரையும் நம்பி மட்டும் நீங்கள் போயிடாதீங்க. மற்றவங்களை நம்பி நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களோட ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வந்து தவறான ஒரு வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கிடும். ஸோ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த டைமில் இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. அதே போல் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனால தயவு செஞ்சு எந்த வாக்குறுதிகளும் யாருக்கும் கொடுக்காதீங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் வாக்குறுதிகள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து நடக்கவே நடக்காது. நீங்கள் இன்னும் ஒரு மாதத்தில் இந்த காசை நான் உங்கள்கிட்ட கொடுத்துருவேன், இல்லை இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நான் வந்து இந்த முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு யாருக்கிட்டேயுமே வாக்குறுதியை மட்டும் கொடுக்காதீங்க, அது நடக்காது. அதனால் சிம்மராசிக்காரங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா பொறுமையாக இருங்க. யாருக்கிட்டேயும் வந்து அதட்டலாக பேசுகிறதோ தேவையில்லாமல் பிரச்சனைகளை பண்ணுறதோ எதுவும் செய்யாதீங்க. எல்லாமே எப்படி நடக்கணும் அப்படின்னு விதிப்படி இருக்கோ அதன்படியே விட்டுடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து நல்லது தான் அந்த டைமில். ஏன்னா நீங்கள் ஒரு வேளை பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பேச்சில் வந்து கண்டிப்பாக இனிமை இருக்கவே இருக்காது. அதை எல்லாத்துக்குமே வந்து பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். அதோட உங்களுக்கு இந்த டைமில் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வந்து அடிக்கடி ஏற்படலாம். ஸோ கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்றதையும் எந்த விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக வந்து பிரித்து பாருங்கள். அதன்படி நீங்கள் பேசுகிறது மட்டும்தான் நல்லது. சிந்தித்து பேசுங்க. நம்ம நினச்சதையெல்லாம் பேசிட முடியாது, அது எல்லாத்துக்கும் வந்து சரிப்படும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது எந்த விஷயங்களை பேசணும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட பேசணும் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு வரைமுறையும் இருக்குது. அதை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நடந்துக்கோங்க.
ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் உங்களுக்கே வந்து எதிராக அமைஞ்சிடும். ஸோ நீங்கள் என்னைக்காவது தான் பேசுவீங்க, ஆனால் அந்த வார்த்தையை தான் அவங்க வந்து நல்லா வந்து பிடிச்சிப்பாங்க. ஸோ நீங்கள் தான் சொன்னீங்க, உங்களால் தான் இது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தவறான ஒரு அபிப்பிராயங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்களாக தான் இருக்குது. இருந்தாலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் ஆரோக்கியத்தில் முழுமையான கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு மற்றும் எட்டுக்குரிய பாவங்கள் எல்லாமே வந்து கெட்ட கிரகங்களுடைய பார்வைகள் வந்து இருக்க போகுது. ஸோ குடும்பத்தில் பல பிரச்சனைகளானது வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை நீங்கள் சமாளித்து முடிச்சிங்க அப்படின்னா அது உடனே இன்னொரு பிரச்சனை வந்து நிற்கும். அதுவும் குறிப்பாக வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் அடிக்கடி வரத்துக்கு வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ நீங்களும் கவனமாக இருங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையும் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இதில் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா குரு உங்களுக்கு லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். இது ஒன்று தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமே, வேற ஒன்றுமே வந்து சிம்மராசினியர்களுக்கு கிடையவே கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனியும் அஷ்டமத்தில் இருந்து பல பாதிப்புகளை வந்து கொடுத்துட்டே இருக்கிறாரு. குரு பகவான் மட்டும்தாங்க உங்களை வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. ஸோ குரு மட்டும் உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுக்க தவறிட்டாரு அப்படின்னா உங்களுடைய நிலைமைகள் வந்து ரொம்பவே வந்து மோசமாகறதுக்கு வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. ஸோ குரு இந்த டைமில் லாபத்தில் இருக்கிறதுனால பெரிய பெரிய வெற்றிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய கனவுகளை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். சொல்லப்போனால் எப்படியாவது சாதிக்கணும் அப்படின்ற உத்வேகத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதுதான் உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு விடிவு காலம். ஸோ இதை வந்து சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதை தவிர உங்களுக்கு வேறு எந்த வகையிலையுமே வந்து நல்லது அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்களாக ஒரு சில விஷயங்கள் நடக்கும், ஒரு சில விஷயங்கள் நடக்காமலும் போகும். ஆனால் இதே அரசியல் அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை விட உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த டைமில் வந்து அதற்கு அமைப்பு இருக்குது. ஸோ சிம்மராசி நேயர்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ பத்தாயிரரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க ஒரு இடத்துல அப்படின்னா அதை விட உங்களுக்கு அதிகமான சம்பளத்தில் வேறொரு இடத்துக்கு வேலை கிடைக்கும். அதனால் என்ன பண்ணுவீங்கன்னா ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையில் போய் நீங்கள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிம்மராசி நேயர்களே, நீங்கள் பெருசாக பயப்படாதீங்க. பிரச்சனைகள் அப்படின்றது அதிகமாகலாம் வந்து ஏற்படாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் ஏற்படும். அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் மைண்டூட்டாக வாட்ச் பண்ணி சரி பண்ணிக்கோங்க, அதுவே போதும். வேறு எந்த வகையிலையுமே நீங்கள் பாதிப்பு அடைய மாட்டீங்க. புதன் குரு இவங்க ரெண்டு பேருமே திரிகோணத்தில் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப வலிமையாக வந்து இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் குரு பகவான் கொடுப்பாரு. குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ உங் அவரை மீறி உங்களை வந்து எந்த எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, உங்களை எதுவும் வந்து தாக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப பக்கபலமாக உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ இந்த டைமில் நீங்கள் குரு பகவானை நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னா வியாழக்கிழமை தோறும் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடுகள் செய்யுங்க. இப்படி தட்சிணாமூர்த்தியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்ய செய்ய உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள்லாம் கிடைக்கும். ஸோ குரு பகவான் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி எழுபது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா நிறைய நன்மைகளை வந்து கொடுக்க போகிறாரு. இப்படிப்பட்ட அற்புதமான குரு பகவானை நம்பிக்கையோடு வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் செய்தீங்க அப்படின்னாலே போதும், ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலோட இணைந்திருங்க.